Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சேமியா முட்டை டோக்லா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம், 5 நிமிஷத்தில். காலையில் டிஃபனுக்கு மாவு இல்லாட்டி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சம் சேமியா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் இல்லாட்டி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு அதையும் சேர்ந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். மல்லித்தழை இல்லை, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு முட்டையை அடித்து ஃபஸ்ட்டு ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ இன்னொரு முட்டையும் நான் ஊற்றி போடுறேன். பாருங்கள், அதையும் நல்லா கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க வந்து இட்லி தோசை டெய்லி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாவு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, சேமியா முட்டை கடலை மாவு, இதை எடுத்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் விட்டுறலாம். திறந்து பார்த்துக்கலாம், வெந்துருச்சா என்னான்னு நமக்கு தெரியும். பாருங்கள், நல்லா சுற்றி வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்தது நமக்கு தெரியும். இப்போ தோசை கரண்டியால் பதறாமல் எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த சைடும் ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா வெந்துடும். அவ்வளோதாங்க. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட தோணுதா? இதை என்ன செய்யணும், நம்ம பிளேட்டை ரொம்ப இப்படி பிரட்டி விட்டோம்னா வேறு பக்கம் மறுபக்கம் வந்துடும். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். பிள்ளைகளுக்கும் ஆளுக்கு ஒரு பீஸை நம்ம கொடுத்துக்கலாம். எங்கள் வீரம்மா சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாப்புல. பாருங்கள், நல்லா இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. அவ்வளோதாங்க, நம்மளோட சேமியா முட்டை டோக்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்குடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.